அந்த உடல் இந்த தலையோடு இணையப் போகிறது.
அந்த உடல் இந்த தலை அப்படின்னா கொலையா?
கொலை அல்ல, கலை.
கொலை எப்படி மன்னா கலையாகும்?
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கூர் முறை காட்டிக் கொண்டே இருக்கின்றாய்.
இல்லை மன்னா, இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும்.
விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
கணநேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம். எப்படி என்றால் இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள். 100 வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியுமா போகிறது? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
பயாஸ்கோப் ஆகிய திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் தற்போது நம்மிடையே இருக்கிறார்.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
குறிப்பாக பிரபாகரன் அவர்களோடு seeman இருக்கக்கூடிய அந்த புகைப்படம்
Number 1, number 2, number 2 1.
நீ ஆல்பத்தை காட்டினாலும் சரி, அளப்புறையை கொடுத்தாலும் சரி, 5 பைசா கிடையாது.
குறிப்பாக பிரபாகரன் அவர்களோடு seeman இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் தான் எடிட் செய்து கொடுத்ததுதான் என்று ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார்.
இந்த போட்டோஷாப்ல இவனுக்கு பண்ண மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். பிரபாகரனோட இடது கையை பாருங்க, வெட்டி ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
தாடி இவன் எங்கிட்டு?
அதே மாதிரி தோள்பட்டையை பாருங்க, தோள்பட்டையே அந்த இடத்துல இருக்காது. இது இவனுக்கு பண்ண பிக்கஸ்ட் மிஸ்டேக். யாரு பக்கத்துல நின்னாலும் தோள்பட்டை மேலதான் கை வைப்பாங்க. அந்த தோள்பட்டையில கை வைக்கிற போது அந்த தோள்பட்டைக்கான கையே இங்க இல்லை. அத ரெண்டு மிஸ்டேக்கை கூட புரிஞ்சுக்கலாம். ஒரு மேதகு பிரபாகரன் முன்னாடி அண்ணன் எதுக்கு சட்டையை தூக்கி இடுப்பை காட்ட முயற்சிக்கிறாருங்கிறதா எனக்கு புரியவே இல்லை.
அவர் இன்று முகநூலில் பதிவிட்ட ஒரு பதிவுதான் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது குறித்து அவரிடமே கேட்கலாம்.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. வந்துட்டாயா வந்துட்டாயா, என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
பெரியாரை விமர்சித்த பிறகு இன்று பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேச்சாக மாறி இருக்கு.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்படி இந்த புகைப்படத்தை நீங்க தான் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்? இதோட பின்னணி என்னங்க சார்?
பயப்படதானே செய்வேன், லேசு வார்த்தை கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
அதாவது நான் தமிழன் தொலைக்காட்சியில் டைட்டில் அனிமேட்டராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்றம்மா,
அப்போதான் வந்து நம்ம செங்கோட்டையன்லாம் அங்கே வந்து வேலை செய்கிறாரு. செங்கோட்டையன்கிறவர் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் seeman கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்.
ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
எனக்கு வந்து டைட்டில் அனிமேஷன்னால அவ்வளோ சிறப்பான டைட்டில் அனிமேஷன் பண்ணேன்னு சொல்லிட்டு விசாரணைங்கிற ஒரு டைட்டில் அனிமேஷனுக்கு எனக்கு பாராட்டு விழாலாம் வச்சு தங்க மோதிரம்லாம் கொடுத்தாரு tamilan TV MD.
எதை பத்தி பேசுறதா எதை பேசிக்கிட்டு.
அந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து நான் அதை முடிச்சுட்டு திரும்ப மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம்ங்கிறத வாரம் ஒரு எபிசோடாக பண்ணுறதுக்காக மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்துட்டேன்.
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
அப்பவும் வெளியிலிருந்து வந்து செங்கோட்டையன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். நிறைய அவருக்கு தேவையான டைட்டில் அனிமேஷன், டைட்டில் கார்டெலாம் அவருக்கு வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி நான் எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன்.
இப்ப நீ எதுக்கு வந்த? ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
அப்போ ஒரு நாள் வந்து அவர் சில புகைப்படங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு டிவிடியில் போட்டு எடுத்துட்டு வந்தார்.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
அதாவது தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார்.
புரியலையே.
சொல்றேன்ப்பா. ஒரு நாள்
தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார்.
ஏய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அப்போ நான் எதுக்குன்னு கேட்டப்போ நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வேணும், நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
அப்போது எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா, எனக்கு seeman அதுக்கு முன்னாடி தெரியும். இந்த மாதிரியான ஒர்க் பண்ணும்போது அப்போல்லாம் photoshop 7 அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
என்னடா சொல்ற?
நீ வேணா கேட்டு பாரு.
அப்போ ஒரு நேச்சராக ஒரு லைவாக ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆயிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய குறைபாடுகள் தெரியும்.
அட பாவி சண்டாளா!
அவரோட தலைக்கும் பின்னாடி ஷேடோ வச்சுருப்போம், அண்ணனோட கைக்கு பின்னாடி அந்த ஷேடோ வைக்க மறந்துருப்போம், வைக்காம விட்டுருப்போம்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
அவரோட தலைக்கும் பின்னாடி ஷேடோ வச்சுருப்போம், அண்ணனோட கைக்கு பின்னாடி அந்த ஷேடோ வைக்க மறந்துருப்போம், வைக்காம விட்டுருப்போம்.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு.
அந்த ஷேடோ அதே இப்போ ஒரு இடத்துக்கு ஷேடோ விழுதுன்னா தலைக்கு பின்னாடி இருக்கும், இன்னொருத்தவங்க பின்னாடி இருக்கும்ல.
சொல்லவே இல்லை.
ரொம்ப முக்கியம்.
தலைவரோட படத்துக்கு பின்னாடி அந்த ஷேடோலாம் வச்சிருக்க மாட்டோம். அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்லாம் நினச்சி பண்ணலை. ஒரு சரி ஒரு ஃப்ரேம் போட்டு மாற்றுறதுக்காக அண்ணன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்காக பண்ணி கொடுத்த அந்த புகைப்படம், நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
உருப்படவே மாட்டா, உருப்பட மாட்டா.
அது பிற்காலத்தில் வந்து அவர் நேரில் சந்திச்சதா வேற வேற தகவல்களோட உலா வரும்போது நான் அவர்கிட்ட ஒரு பாட்டி வெங்காயம் படம் ரிலீஸ் ஆனப்போ அவரை சந்திச்சப்போ கேட்டேன்.
அம்புட்டியும் கேட்கிறான்.
என்னன்னா நீங்கள் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டுறதுக்குன்னு சொன்ன படம் இன்னைக்கு வேற மாதிரியான தகவலோட போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
விட்றா, நம்மளால நம்ம ஒரு புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கி இருக்கிறோம், அவர் வளர்ந்து வந்தால் நமக்கு நல்லதானடா, நம்ம அண்ணன் தானடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அண்ணனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா அப்படின்லாம் சொல்லுவார்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
அப்போதைக்கு எனக்கு நம்ம கொடுத்த புகைப்படம் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
மனசுலயே வஞ்சம் வச்சு என்ன கழுத்தறுத்து விட்டான், கழுத்தறுத்து. ஏப்பா ஏப்பா டேய்.
அது நடுவில் சிலர் குளத்துணையா விடுதலை ராஜேந்திரன் இவர்கள்லாம் யாரோ திரைத்துறையில் கொடுத்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படிங்கிற தகவலும் வெளியில் வர ஆரம்பிச்சுது அந்த சமயத்திலேயே.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
நான் அதுவும் செங்கோட்டையன் கேட்டேன், நீங்கள் இது தகவல் சொன்னீங்களா? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்டையுமே இது நாம தான் எடிட் பண்ணணும்னு சொல்லாத, அவர் அண்ணன் ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு, அது ஒரு நல்லதுக்கு தானே பயன்படுத்துகிறோம். அண்ணன் தலைவர் இல்லாத கட்டத்தில் நாம் அதை எடுத்து முன்னெடுத்து அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த புகைப்படம் பயன்படுத்துறது நல்லது தானே.
உன்னோட திருவிளையாடலை இதோட நிறுத்து, இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும்
அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. நம்ம என்ன தலைவர் பிரபாகரன் அவ்வளோ நேசிச்சேன், நம்ம அதுக்கு அடுத்தது யாருமே இல்லாத மாதிரியான ஒரு சூழல் உருவாகும்போது நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. அப்படிங்கும்பொழுது நம்ம அது இது வரைக்கும் நான் அதை சொல்லணுங்கிற எண்ணமே எனக்கு எந்த இடத்துலையுமே வரல.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில.
இப்படி தகவல் வெளியில் வரும்போது நீங்கள் சொல்லிட்டீங்களான்னு நான் அவர் செங்கோட்டையனை கேட்பேன். இல்லைடா அவங்களா யூகத்தில் சொல்கிறாங்க, நம்ம அதை பற்றி ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுட்டாலே அது கொஞ்ச நாள்ல மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். அது நானாக சொல்கிற வரைக்கும் யாருமே அதை வந்து அது எடிட் பண்ணப்பட்ட புகைப்படம்னு யாருமே நினைக்கல.
ஆமா சொன்னாக்கள் போது பாட்டு, உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
இல்லை, இப்போ குறிப்பாக சொல்லணும்னா seeman வந்து இப்போ முக்கியமாக ஒரு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு முக்கியமாக பிரபாகரன் அவர்களை தான் வந்து ஒரு ஒரு இதுலேயும் சொல்லிட்டு வராரு.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
இப்ப பிரபாகரன் அவர்களை அவர் சந்திச்சிருப்பாரா?
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
இல்ல சந்திக்காம இந்த புகைப்படத்தை பொறுத்தவரையிலும் வேறொரு புகைப்படமும் இந்த புகைப்படம் இவருடைய புகைப்படமும் இணைத்து இப்படி செய்யப்பட்டதா? இது எந்த காலகட்டத்தில் செய்யப்பட்டது?
எல்லாமே மறந்து போச்சுல்ல.
இப்ப
எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
இந்த புகைப்படம் நான் உருவாக்குனது. இப்போ அவர் சந்திச்சதா பக்கத்தில் நிற்கக்கூடிய புகைப்படங்கள் இருக்கு இல்லைங்களா, அது நான் உருவாக்குனது.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அந்த புகைப்படம் எடுக்காம அதை தவிர அவரை சந்திச்சதா வேற எந்த புகைப்படமும் இணையத்தில் கிடைக்கல, இல்லை அவரும் வெளியிடலை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அவரை சந்திச்சப்போ புகைப்படம் எடுத்தாரா, சந்திச்சாரா, இல்லை சந்திச்சப்போ புகைப்படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையாங்கிறத பற்றி நான் அவ்வளோ ஆதாரப்பூர்வமாக உறுதிப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. ஏன்னா
டபுள் டக நாராயணா பலே ஆலியா நீ.
இந்த புகைப்படம் ஒரிஜினலாக எடுக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறத நான் ஒரிஜினலாக நான் சொல்ல முடியும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ.
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அது நான் எடிட் பண்ண அப்படிங்கிறதன் பேரில் நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
எனக்கு என்ன ஒரு இதுனா, பிரபாகரன் அவர்களை அண்ணன் seeman வந்து அடிக்கடி சொல்றாரு. பிரபாகரன் அவர்களை பேரையே உச்சரிக்கிறதுக்கே இங்கே வந்து பயந்துகிட்டு இருந்த சூழல்ல நான் வந்த பிறகுதான் இங்கே பேரை உச்சரிக்கக்கூடிய சூழல் உருவாச்சு அப்படின்லாம் சொல்றாரு. இந்த புகைப்படத்தை அடிப்படையாக வச்சுட்டு அவர் சொல்கிற கதைகள் நிறைய உண்மைக்கு முரணானதாக இருக்கும். எனக்கு அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறவங்களோட அடிப்படையில் எனக்கு ஒரு நிறைய நேரம் நான் மனசு கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் நிறைய சொல்கிற கதைகள் உண்மைக்கு முரணானதாக இருக்கும்.
சரிடா மாட்டுப்பல்லா, நல்லா சரி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.